மத்திய அரசின் புதிய முடிவால் சுங்க கட்டணம் குறைய போகிறதா? விவரங்களை வரைகலை உதவியுடன் விளக்குகிறார் நமது நெறியாளர் தேவப்பிரியன்.
நாடு முழுக்க இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்ல கட்டணத்தை குறைக்கக்கூடிய விதமா புதிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வர போறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட சுங்கச்சாவடியை கடக்கிறதுக்கு ஒரு மாதத்திற்கு பாஸ் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாகனத்திற்கு 340 ரூபாய் கட்டணம் அப்படின்னு வசூலிக்கப்படுது. அது ஒரு ஆண்டுக்கு 4080 ரூபாய் ஆகும். இது ஒரு குறிப்பிட்ட சுங்கச்சாவடியை மட்டும். இப்ப இதன் மூலமாக அரசுக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அதிருப்தி ஏற்படுது. மத்திய அரசு இதன் காரணமாக ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு வாகனத்திற்கு 3000 ரூபாய் நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா அந்த நெட்வொர்க்ல நேஷனல் ஹைவேல நீங்க எப்பனாலும் டிராவல் பண்ணிக்கலாம், எத்தனை முறைனாலும் டிராவல் பண்ணிக்கலாம். 15 வருஷத்துக்கு நீங்க பாஸ் எடுக்கணும் அப்படின்னா 30,000 ரூபாய் செலுத்தினா போதும். இந்த கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வாகனத்திற்கு ஒரு சுங்கச்சாவடிக்கு கட்டின தொகையை விட பல மடங்கு குறையும் அப்படின்னு கவனிக்க வேண்டிய விஷயம். இது எல்லா நெடுஞ்சாலைகளையும் தேசம் முழுக்க நீங்க பயணிக்கலாம் அப்படின்றது தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டம். ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது அண்மை காலமா இந்த சுங்கச்சாவடிகளை வசூலிக்கப்படக்கூடிய கட்டண முறை அப்படின்றது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துது. நடுத்தர மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில இந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வராங்க. காத்திருப்பு நேரம் மிகப்பெரிய அளவுக்கு குறையும் அப்படின்றது மத்திய அரசுடைய கூற்றா இருக்கு. இப்ப என்ன வசூலிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அப்படின்னு சராசரியா இருக்கு. 2023 2024 நிதியாண்டுல 55,000 கோடி ரூபாய் அளவுக்கு சுங்க கட்டணம் மக்கள் கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்டிருக்கு. இதுல தனிநபர் வாகனம் ஓட்டிகள் கிட்ட இருந்து மட்டும் 8,000 கோடி ரூபாய் அளவுக்கு வசூலிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த திட்டத்தை மத்திய அரசு பரிசீலிச்சிட்டு இருக்கு. விரைவில் நடைமுறைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு.